குளிப்பு. கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குளிப்பு வணக்க வழிபாடுகளுடன் தொடர்பு படக்கூடிய ஒரு நிகழ்வென்பதினால் குளிப்பது பற்றிய வழிகாட்டல்களை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவர் தன்னுடைய உடலை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக, ஆரோக்கியத்திற்காக வேண்டி, உடலை உற்சாகமூட்டுவதற்காக வேண்டி சாதாரணமாக குளிப்பதற்கு வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. அது நீர் தடாகங்களிலாக இருக்கலாம், அல்லது கடலில் அல்லது ஆற்றில் குளிப்பதாக, குளத்தில் குளிப்பதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதற்கான எந்த தடையையும் இஸ்லாம் விதிக்கவில்லை. ஆனால் கடமையான குளிப்பு கடமையான குளிப்பு என்று சொன்னால் ஒருவருக்கு குறிப்பிட்ட சில நிகழ்வுகள் நடந்தால் அவர் குளிக்க வேண்டும் அல்லது குளிப்பாட்டப்பட வேண்டும். இது அவர் மீது விதியான ஒன்றாக, கடமையான ஒன்றாக மாறிவிடுகின்றது. அதை செய்யாது, அதாவது குளிக்காமல் அவரால் இதர வணக்கங்களை செய்வதற்கு மார்க்க ரீதியாக அவர் அனுமதிக்கப்பட்டவராக மாற மாட்டார். எனவே இந்த கடமையான குளிப்பை எப்படி குளிக்க வேண்டும் என்ற விவரத்தை உங்களுக்கு வழங்கிவிட்டு குளிப்பை கடமையாக்கக்கூடிய நிகழ்வுகள் சம்பந்தமாக ஒரு சிறு விளக்கத்தையும் வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, கடமையான குளிப்பு குளிக்க நினைக்கின்ற ஒரு மனிதர் என்ன செய்ய வேண்டுமென்றால், தான் இந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றப் போவதாக உள்ளத்தால் உறுதி பூண்டு கொள்ள வேண்டும். உள்ளத்து உள்ளத்தால் நினைக்க வேண்டும். வாயால் மொழிவதற்கு எதுவும் கிடையாது. இரண்டாவதாக பிஸ்மில்லாஹ் என்று கூறிவிட்டு, மூன்றாவதாக தனது கைகளை மூன்று முறை கழுவ வேண்டும். தனது கைகளை மூன்று முறை கழுவி கொள்ள வேண்டும். நான்காவது மறைவிடத்தை கழுவ வேண்டும். மறைவிடத்தை கழுவ வேண்டும் என்று சொன்னால் குளிப்பை கடமையாக்கக்கூடிய அநேக நிகழ்வுகள் வந்து ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சில இயற்கையான காரணங்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவைகளுக்கு அவைகளிலிருந்து தூய்மையாக நினைக்கிற மனிதன் கண்டிப்பாக அந்த இடத்தை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும், சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது இதனுடைய முக்கியமான நோக்கம். ஐந்தாவது விடயம் என்னவென்று சொன்னால், தொழுகைக்காக உலு செய்வதை போல் முழுமையாக உலு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் தலையில் மூன்று முறை தண்ணீர் ஊற்றி மயிர்களை நனைக்க வேண்டும், முடிகளை நனைக்க வேண்டும். முதலாவதாக தன்னுடைய தலைக்கு தண்ணீரை ஊற்றி நன்றாக அதை சுத்தப்படுத்துவது, தலையை சுத்தப்படுத்துவது. அத்துடன் அவருடைய வலதுபுறம் அவருடைய இடதுபுறம் ஆகிய இரண்டு பகுதிகளுக்கும் தண்ணீரை ஊற்றி சக சாதாரணமாக குளிப்பதை போன்று அவர் குளித்து சுத்தமாக வேண்டும். சுத்தமாகிவிட்டு இறுதியான ஒரு செயலாகத்தான் அவர் தன்னுடைய கால்களை கழுவ வேண்டும். இது இஸ்லாத்தினுடைய அதாவது குளிப்பு முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த முறையில் குளித்து சுத்தமாகி அவருக்கு என்ன செய்யலாம்? அவருக்கு தன்னுடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய அந்த தகுதியை, நிலையை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். சராசரி குளிப்பின் முறை என்று சொல்லி ஒரு குளிப்பு குளிப்பு முறை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தூய் தூய்மையாகுவதற்காக குளிப்பதாக எண்ணிக்கொண்டு பிஸ்மில்லாஹ கூறி உடம்பில் தண்ணீர் ஊற்றி நனைக்க வேண்டும். வாயை வாய் கொப்பளிப்பதன் மூலம் மூக்கை மூக்குக்கு தண்ணீர் செலுத்தி சிந்துவதன் மூலம் சுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு முறையும் இருந்து கொண்டிருக்கிறது. அது அல்லாமல் மேலே நான் குறிப்பிட்ட அந்த முறையில் உலு அதாவது உலு செய்துவிட்டு குளித்து இறுதியாக காலை கழுவிக்கொண்டால் அந்த குளிப்பில் அவர் க அவருடைய அந்த கடமையை செய்தவராக மாறுகின்றார், தூய்மையான மனிதனாக மாறுகின்றார். வணக்க வழிபாடுகள் ஈடுபடுவதற்கு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய தகுதியை பெற்றுக்கொள்ளுகின்றார். எனவே மேலும் வுலு செய்த ஒரு அந்தஸ்தையும் அவர் பெற்றுக்கொள்கின்றார். குளிப்பு அதனுடன் இணைக்கப்பட்ட வுலுவாகவே இந்த மேற்சொன்ன முறை இருந்து கொண்டிருக்கிறது.